Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம நெஞ்சு சளி இருமலை குறைக்கக்கூடிய தேங்காய் சுக்குப்பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுக்கு பொடி அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 துண்டு அளவுக்கு சுக்கு எடுத்துருக்கிறேன். அது கூட 2 ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா அரைச்சாச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு நம்ம தேங்காவை உடச்சிக்கலாம். இது துருவி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட துருவுறது இல்லைன்னா நீங்கள் கீறி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி அதுக்கப்புறமா பால் எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காவை துருவி எடுத்தாச்சு. நம்ம பால் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு மீடியமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா தேங்காவையும் நான் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து நான் கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட கருப்பட்டி இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டியை சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது பாகுபதம் எதுவும் தேவையில்ல, கருப்பட்டி கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிட்டு இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் பால் திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும், அது நல்லா இருக்காது. இப்போ எல்லா தேங்காய் பாலையும் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த கருப்பட்டியும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பாகை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சளி இருமலுக்கு மட்டும் இல்லை, தேங்காய் பால் வயிற்று புண்ணு ஆட்டுறதுக்கும் ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த சுக்கு பொடியை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த தடவையும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் நம்ம குடிக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இறக்கிடலாம். ஒரு தேங்காய் எடுத்தீங்கன்னா நீங்கள் 2 கப் அளவுக்கு சுக்குப்பால் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க, பெரியவங்க யாருக்குனாலும் இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நல்லாவே உங்களுக்கு மாற்றம் தெரியும். இந்த மாதிரி வாரத்தில் 3 டைம் 4 டைம் கூட செஞ்சு கொடுக்கலாம். சளியெல்லாம் நல்லாவே குறைஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.